Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வைப் இன்னைக்கு பேரண்ட்ஸால் கிரியேட் ஆயிடுச்சு. இவ்வளோ வாரங்கள் என்னடா தூங்கிட்டு இருக்கீங்க, செம்ம போர் அடிக்குதுடா அப்படின்னு அதுக்கு இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு வைபாக இருந்தது. லைக் அந்த சாங்ஸ் ஆகட்டுமே, ஒரு அம்மா சாங்கோ இல்லை அப்பாவோட எமோஷன்ஸ் ஆகட்டும், அந்த சாங் ஆகட்டும், அதுக்கு கண்டஸ்டன்ஸோட ரியாக்ஷன், ஒவ்வொருத்தர் கண்ணுலேயும் ஒரு ஏக்கம் இருக்கும், இது நம்ம வீட்டில் இருந்திருப்பாங்களோ அப்படின்னு அவங்க அந்த பார்க்குற அந்த பார்வையாகட்டும், இல்லை கரெக்டாக அம்மான்னு வரும்போது அம்மாவை என்டர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி நம்மளையும் பர்சனலாக டச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ரொம்ப நல்லா இருந்தது அதை பார்க்குறதுக்கே. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட archana பேரண்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். தமிழ் வாத்தியார் டெஃபினட்டாக archana சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான வாத்தியார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. லைக் அவர் கரெக்டாக இருந்தார், அவர் பர்ஃபெக்டாக இருக்கார். அவரோட பொண்ணுக்கு ஒரு தப்பு நடக்குது அப்படின் போது அந்த இடத்துல கேட்கணும் அப்படின்றது, அது நிக்சன் கிட்ட கேட்டதோ இல்லை சரவணன் கிட்ட கேட்டதோ, தனக்கு அது வருத்தமாக இருந்துச்சு, என் பொண்ணுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுப்பா அப்படின்னு கேட்டுட்டாரு. அட் the same time அவங்களும் எந்த இடத்துலையும் ஹர்ட் ஆகிடக்கூடாது. ப்ளஸ் அவங்கள வந்துட்டு வெளியே பார்க்குறாங்க, இத்தனை கோடி மக்கள் அவங்கள பார்க்குறாங்க, அவங்கள நம்ம எந்த இடத்துலையும் தப்பாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக சின்ன பசங்க கிட்ட எல்லாம் கையெடுத்து கும்பிட்டு மன்னிச்சிருங்கப்பா, நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணணும்னு கேட்கல, பட் எனக்கு வருத்தமாக இருந்தது அப்படின்ற அவரோட இமோஷன்ஸை காமிச்சாரு. ஆப்வியஸாக இருக்கும் தானே, இவ்வளோ நாள் நம்ம பொண்ணை விட்டு பிரிஞ்சு இருக்கிறோம் பிரிஞ்சு இருக்கிறோம் இல்லை அப்படின்னாலுமே நம்மளோட பிள்ளைங்களை யாராவது தப்பாக பேசினா நமக்கு வலிக்க தான் செய்யும். அதை கேட்டு கிளியர் பண்ணது ரொம்ப நல்ல விஷயமா எனக்கு தோணுச்சு. அண்ட் மோர் ஓவர் அவங்க வந்து archana கிட்டேயும் பேசினாங்க, அவங்க அப்பா archana கிட்டேயும் அவங்களோட தவறுகளையும் சொன்னாங்க. இப்போ ஒரு சின்ன விஷயம், இந்த சரவணன் வந்து டீ போட்டு தரல அப்படின்றதுக்காகலாம் நீ அந்த அளவுக்கு ஆர்கியூ பண்ணியிருக்கவே தேவையில்லை, அது நீ கிடையாது, அதை நீ பண்ணாத அப்படின்னாங்க. அண்ட் அவங்க அம்மா சொன்னாங்க, இந்த நாமினேஷன்லாம் பண்ணும்போது நீ இருக்க மாட்ற, லைக் அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னா, நீ இந்த குரூப்பில் இருக்காத, ஆல்ரெடி வந்துட்டு நீ சூப்பராக இனிஷியலாக பண்ணிட்டு இருந்த, அதுக்கப்புறம் எப்போ நீங்கள் வந்து குரூப்புன்னு உட்காந்து அவங்க ஒன்று பண்ணாங்க நாம ஒன்று பண்ணணும் அப்படின்னு அட்டாக்கிங் மோட் நீ போனியோ அது கொஞ்சம் பார்க்க நல்லா இல்லை, பட் அதுக்கப்புறம் நீ வெளியே வந்துட்ட, அந்த மாதிரி குரூப்லாம் வேண்டாம், யாராவது தே தேவையில்லாத ரூல் பிரேக் பண்ணுறாங்க, நாமினேஷன் பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா நீ வெளியே வந்துரு, இப்போ போகிற மாதிரி நீ போயிட்டுரு அப்படின்னாங்க. அந்த இடத்துல archana சொல்லிட்டு இருந்தாங்க, லைக் எனக்கு ஸ்டாரே கிடைக்கலப்பா அப்படின்னு சொல்லும்போது நீயே ஒரு ஸ்டார் தானடா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து ஒரு ஹிடன் ஹிண்டாக இருந்தது. லைக் ஸோ நீ வந்து செமையாக ஸ்பார்க்கிள் ஆகிட்டு இருக்க, நீ இதே மாதிரி போயிரு அப்படின்ற மாதிரி அப்பா ஹிண்ட் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். நீ என்றைக்குமே உனக்கு ஹெல்ப் பண்ணவங்கள மறந்துடாத அப்படின்னு சொன்னார். அது டெஃபினட்டாக அவங்க விசித்ரா மாட்ட பேசும்போதே அந்த ஒரு ஃபீல் நமக்கு புரிஞ்சுது. லைக் விசித்ரா கிட்ட ரெண்டு பேருமே வந்துட்டு என் பொண்ணு பண்ணதுக்கு சாரி, ஏன்னா அந்த பொம்மை டாஸ்கில் உங்களை பற்றி அவள் தப்பாக பேசியிருப்பா, பட் அவள் ஏன் அப்படி பண்ணான்னு தெரியல, ஆனால் அவளுக்கு நீங்கள் பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தீங்க அப்படின்னாங்க. டெஃபினட்டாக அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். விசித்ரா வந்துட்டு அதை அவங்களோட கண்டென்ட்டுக்காக பண்ணாலும் சரி, archana அந்த வந்த டைமில் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இல்லாததுனால அவங்க ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. பட் விசித்ராமா கூட ஒரு சப்போர்ட் கிடைச்சதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கி அடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் அவங்களோட நன்றியை தெரிவித்தாங்க. ஸோ எனக்கு பர்சனலி archanaோட அப்பா அம்மா பார்க்கும்போது கரெக்டாக இருந்தாங்க. தன்னோட வருத்தத்தை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய இடத்துல பண்ணத்தெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டாங்க, ஜாலி பண்ணாங்க. அந்த பேரண்ட்ஸோட டாஸ்க்லாம் செம்ம ஃபன்னாக இருந்தது, அதிலெல்லாம் சூப்பராக பண்ணாங்க. பொண்ணுக்கும் தேவையான அட்வைஸ் கொடுத்தாங்க. ஸோ தமிழ் வாத்தியார் கரெக்டாக இருந்துட்டு போனார் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதான் நம்மளோட விக்ரமோட அப்பா பார்த்தோம் அப்படின்னா மனுஷன் வேற லெவலில் தக்கு கொடுத்துட்டு இருந்தார் நம்ம மாயாக்கெல்லாம். அதாவது மாயா ஏதாவது ஒன்று சொல்லி நடிச்சுட்டு நான் இப்படி தான் சார் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது நான் எனக்கு தான் தெரியுமே, நீ நீங்கள் சொல்கிறத வேணால் அவர் நம்புவார், கமல் சார் வேணால் கேட்டுக்குவார், பட் நான் தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறேன்னு எனக்கு தெரியுமே அப்படின்ற மாதிரி செம்ம நோஸ் கட்டு, ஒரே பால்ல ரெண்டு விக்கெட்டும் காலி அப்படின்ற மாதிரி. ஒரு பக்கம் மாயாக்கு பலார்னு அடி, இன்னொரு பக்கம் நம்மளோட கமல் சாருக்கு டேய் நீ எல்லாம் எபிசோட் பார்க்காம பேசுகிற, நீ அவன் என்ன சொன்னாலும் நீ நம்புவ, நான் ஏன்டா நம்ப போகிறேன் அப்படின்ற மாதிரி சூப்பராக இருந்தது. நிறைய இடங்கள்ல மாயாக்கு செம்மையாக பல்ப் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதாவது மாயா சொல்லுவாங்க, உங்கள் பையன் நல்ல பையன் தான் அப்படின்போது, நல்ல பையன் தான், ஆனால் நீங்கள் தான் நம்மளை பற்றி பின்னாடி பேசுகிறீங்க, போட்டுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். ஸோ நம்ம மாயாக்கு அதெல்லாம் காண்டு, அவர் வந்ததுலேருந்தே நம்மளை வந்து நோஸ் கட் கொடுத்துட்டே இருந்தாரே அப்படின்றதுக்காக தான் அந்த பாம்பு கொடுத்தாங்க. அது வேற சொல்லிக்கிறாங்க, அவங்க அப்பா வந்ததுலேருந்து நம்மளை அட்டாக் பண்ணாரு, நமக்கு பாம்பு போட்டார், அதனால நான் அவருக்கு பாம்பு போட்டேன் அப்படின்னு. ஸோ பேரண்ட்ஸையும் விட்டு வைக்காத நம்ம மாயா அவரையும் அட்டாக்கிங் மோடில் தான் வந்துட்டு அவரை இன்சல்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்தாங்களாம். ஸோ டெஃபினட்டாக இந்த விஷத்தை போய் நம்ம பூர்ணிமா அம்மா இருந்துட்டு என்னோட குலதெய்வம் நீ அப்படின்னாங்க. அது எப்படிமா அதை சொன்னாங்கன்றதே எனக்கு புரியல. உங்கள் பொண்ணு இன்னைக்கு இந்த அளவுக்கு கேமில் ஸ்பாயில் ஆனதுக்கே மாயா தான் காரணம். டெஃபினட்டாக மாயா இல்லாமல் இருந்தால் பூர்ணிமா இன்னொரு வேறு டைமென்ஷனில் ஒரு கேம் ஆடிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாயா கூட சேர்ந்ததுனால தான் மாயா சொல்கிறத அப்படியே கேட்குறாங்க. மாயா தான் முதல்ல இனிஷியலாக ஆரம்பிச்சது, இந்த கேமை நம்ம வந்து ஃபன் பண்ணிட்டு போகலாம், ஏன்னா நம்ம ஸ்ட்ராட்டஜியெல்லாம் இவங்களுக்கு புரியாது, ஸோ நீங்கள் ஒழுங்கான ஸ்ட்ராட்டஜி பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கும் அக்செப்டபிள் தான், நீங்கள் வந்துட்டு ஒரு கன்னிங்கான ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்கன்பது அது எங்களுக்கு பிடிக்கல. ஸோ நம்மளோட ஸ்ட்ராட்டஜி, அதாவது மாயா பூர்ணிமா போடுற ஸ்ட்ராட்டஜி மக்களுக்கு புரியாதான், மக்கள் பெரிய முட்டாளாம், ஸோ நம்ம ஃபன் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்க யாரையும் கேம் விளையாட விடாம தான் மட்டும் ஏதோ ஒன்று தெரியணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் பண்றாங்க. ஈவன் பிக் பாஸும் பண்றாரு. இப்போ இவங்களுக்கு திடீர்னு இவங்களுக்கு வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவ்வளோ டைம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஒன் ஹவர் எபிசோட்ல கூட பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குன்னு அவங்க பேசுகிற தமிழாகட்டும், அவங்களுக்காக வீடே அந்த தமிழ் பேசுறதாகட்டும், பிக் பாஸே அவங்கள பாராட்டி நீங்கள் இவ்வளோ சூப்பராக பண்ணீங்க, இதுக்கு மேலே அது போதும் பாராட்டுறதாகட்டும். ஸோ அந்த அளவுக்கு மாயாக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துக்கிட்டு மாயாவை ரொம்ப சூப்பராக காமிச்சிட்டு வராங்க. ஈவன் நம்மளோட விக்ரமோட அப்பா அவங்களை கலாய்ச்சது, மாயாவை கலாய்ச்சது, டேமேஜ் பண்ணது எதுவுமே காட்டாமல் இருக்கிறாங்க. ஸோ அப்படி மாயாக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் பூர்ணிமா வந்து மாயா அப்படின்னு கூப்பிட்ட உடனே நீ ஓடி வந்ததெல்லாம் பார்த்து எனக்கு அப்படியே வேற லெவலில் இருந்துச்சு. அவங்க அண்ணெல்லாம் சொன்னாங்க, அதை நான் எத்தனையோ தடவை ரிப்பீட்டடாக பார்த்தேன் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அங்கே என்னையா நடந்தது, உங்களோட பொண்ணோட கேம் ஸ்பாயில் ஆனதுக்கே மாயா தான் காரணம். பட் அவங்க கிட்ட போய் ஏன் இந்த அளவுக்கு இவங்க பேசினாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ டெஃபினட்டாக வந்து அந்த ஒரு வீட்டில் நமக்குன்னு பாண்டிங் இல்லை, நமக்குன்னு யாரும் கிடையாது. ஸோ நமக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் டெஃபினட்டாக தேவைப்படும் தான். ஒரு அம்மாவாக அவங்க வெளியே இருந்து பார்க்கும்போது என் பொண்ணுக்கு இவங்க ஆறுதலாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த ஆதரவு தான் உங்கள் பொண்ணை தப்பான வழியில் கூட்டிகிட்டு போகுதுன்னு தெரிஞ்சும் எப்படி நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க முடியும்? அவங்கள நீங்கள் என்னோட குலதெய்வம் சொல்கிற அளவுக்கு அந்த மாயாக்கு நீங்கள் எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்றது தெரியல. அண்ட் எனக்கு வந்து பூர்ணிமாவோட அம்மா சில இடங்கள்ல ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ நம்ம பூர்ணிமாவோட அம்மாவாகட்டும் இல்லை விஜய் வர்மா அம்மாவாகட்டும் ரெண்டு பேருமே ஜாலி டைப்பாக தான் தெரிஞ்சாங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளோட விக்ரமோட அப்பாவோ இல்லை அர்ச்சனோட அப்பாவோ வந்துட்டு அந்த அளவுக்குலாம் கிடையாது. அவங்களோட பசங்க கிட்ட போய் நிறைய அட்வைஸ் கொடுக்கறத பார்த்தோம். பட் இவங்க ரெண்டு பேரும் ஜாலி டைப்பாக தான் இருந்தாங்க.
ஆனால் பூர்ணிமா அம்மா இந்த கேமரா கான்ஷியஸில் நம்ம நம்ம டிவியில் தெரிய போகிறோம். ஸோ ஒரு ஹார்லிக்ஸ் அம்மாவாக ரொம்ப ஸ்வீட்டாக பார்க்குறவங்களாம் வா பூர்ணிமாவோட அம்மா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க, ரொம்ப பாசிட்டிவான பர்சனாக இருக்காங்களே அப்படின்னு நினைக்கணுன்றதுக்காகவே நிறைய இடங்களில் வாண்டடாக சிரித்து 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 அப்படியே ஒரு பில்டப் பண்ணி பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் நம்மளோட விஜய்வர்மா அம்மா வந்து கேஷுவலாக அவங்களும் ஜாலி பண்ணாங்க, செம்மையாக சில் பண்ணாங்க, கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. பட் அது கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கிற மாதிரி என்ன அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. விக்ரமோட அம்மா பார்க்கும்போது ஏதோ எங்கள் அம்மாவை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தோணுச்சு. அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னதான் தான் பிள்ளைய மிக்சர் செட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஊரே கலாய்ச்சாலும் அவங்களுக்கு அவங்க பிள்ளை ராஜா தான் இல்லையா? ஸோ உன்னை இப்படியெல்லாம் பேசுகிறாங்கடா, நீ யாரை நம்புறியோ அது மாயா பூர்ணிமா விஷ்ணு அப்படின்னு நீ யாரெல்லாம் நம்பிட்டு இருக்கிறியோ அவங்க எல்லாருமே உன்னை பற்றி பின்னாடி தப்பாக பேசுகிறாங்க. கமல் சார் அட்ரஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாரும் சாரி கேட்டாங்க, அதுவும் நடிப்பு தான். அவங்க யாரையும் நீ நம்பாத, கேமை பார்த்து விளையாடு, வாய்ஸ் அவுட் பண்ணு, நீ சண்டை போட வேண்டாம், உன்னை பற்றி யாராவது ஒருத்தங்க தப்பாக பேசுகிறாங்க, உன்னை செட் ப்ராப்பர்ட்டின்னு கலாய்க்கிறாங்கன்னா வாய்ஸ் அவுட் பண்ணு அப்படின்ற அவங்களோட வேதனையை சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. டெஃபினட்டாக அவங்களுக்கு எவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்கும்ல. இப்போ நம்ம வந்து சும்மா அவரை கலாய்க்கிறோம், காக்ரோச்சுன்னு சொல்கிறோம், இல்லை செட் ப்ராப்பர்ட்டின்னு கலாய்க்கிறோம். பட் அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம பையனை இப்படி இருக்கிறவங்கெல்லாம் கலாய்க்கிறாங்க, அதுக்கு உள்ள இவனுங்க தானே முதல்ல ஆரம்ப புள்ளியாக இருக்காங்க அப்படின்ற வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. அதனால மாயா பூர்ணிமா கிட்டலாம் அவங்க சரியாகவே பேசவே இல்லை. மற்றபடி ரொம்ப ஜாலியாக இருந்தது. டாஸ்க் பேரண்ட்ஸ் பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் ஈவினிங் ஒரு சாங் ஆயிரம் ஜன்னல் வீடு அந்த சாங் போட்டாங்க. ஜாலியான சில் வைப் இருந்தது. ஸோ டெஃபினட்டாக இன்னைக்கு எபிசோட் ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ளஸ் எனர்ஜெட்டிக்காக இருந்தது. ஸோ இன்னைக்கு எபிசோட் பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.